Captain Vijayakanthுடைய மரணத்தில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் நடிகர்கள் யாருமே வந்துட்டு பெரிய அளவில் கலந்துக்கல. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் எண்டு அண்டு ஜனவரியோட தொடக்கம். ஸோ புத்தாண்டு கிறிஸ்துமஸை முன்னிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நடிகர்கள் எல்லாமே வந்து வெளிநாடுகளில் வந்துட்டு எல்லாம் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதில் ஒருத்தர் தான் நம்ம சிலம்பரசன். அவர் வந்து அந்த ஃபார்ட்டி எயிட் படத்துக்காக வந்துட்டு மார்ஷல் ஆர்ட் கற்றுக்கணுங்கிறதுக்காக தாய்லாந்தில் வந்து இருந்தார் அப்படிங்கிற மாதிரி தகவல் சொன்னாங்க. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா டி ராஜேந்தர் டி சிலம்பரசன் சார்பாக வந்து கலந்துக்கிட்டார். காதல் அழிவதில்லை இந்த படத்தில் வந்து சிலம்பரசன் அறிமுகப்படுத்தும் போது விஜயகாந்த் தான் வந்துட்டு பூஜையை துவக்கி வச்சார் அப்படின்னு சொல்லிட்டு டி ராஜேந்தர்லாம் பேசியிருந்தார். ஸோ அது மட்டும் கிடையாது, சண்முக பாண்டியன் நடிக்க வந்தப்போ அவருடைய படத்தில் வந்து முதல் பாடலை வந்துட்டு நம்ம சிலம்பரசன் தான் பாடி கொடுத்துருந்தார், அடியே ரதியே அப்படிங்கிற பாட்டு கார்த்திக் ராஜாவோட இசையில். ஸோ இந்த குடும்பங்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல தொடர்பு இருக்குது. விஜயகாந்தோடைய பழைய படங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டி ராஜேந்தர் இசையமைச்சிருக்கிறார். குறிப்பாக சொல்லணும்னா கூலிக்காரன் படத்துக்கு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சிலம்பரசன் விஜயகாந்துக்கு வந்து அவருடைய இல்லத்துக்கு போய் அஞ்சலி செலுத்தியிருக்கிறாரு. அந்த புகைப்படங்களை தான் நீங்கள் பார்க்குறீங்க.